ஃபிட்டாக இருக்கணும், வெயிட் குறைக்கணும் அண்டு தொப்பை இருக்கக்கூடாது, இது எல்லாத்தோட ஆசை தான். அது மாதிரி இருக்கிறதுக்கு நான் இன்னைக்கு கண்டிப்பாக ஐடியா சொல்லித்தரேன். உண்மையிலேயே ஃபிட்னஸ்ஸு நான் எல்லாத்துக்குமே மனநிலை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஃபிட்னஸ் மனநிலையோட சம்மந்தப்பட்டிருக்குங்க. இப்போது அழகாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும், பர்சனாலிட்டியாக இருக்கணும், நம்ம அடுத்தவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். நம்ம ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், தொழில் தொழில் பண்ணுறோம், இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம், அந்த இடத்துல நம்ம சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும். அதை தவிர நம்மளோட நம்மளுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணுறப்போ நம்ம சொன்னதில் அவங்க கஸ்டமர் வந்து நம்புகிற அளவுக்கு நம்ம இருக்கணும். அண்டு இது ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூக்கே போனாலும் நம்மளை பார்த்தோன்னே அவங்க செலக்ட் பண்ணணும். இது மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இது மாதிரி எல் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு செயல்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த personality development, inner personality and outer personality development பற்றி இப்போ நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். எப்படின்னு கேட்டால், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதை வந்து நீங்கள் நம்புறீங்களான்னு எனக்கு தெரியல, முற்றிலும் உண்மை. நம்ம உள்ள என்ன இருக்கோ அது தெரிஞ்சிருங்க. உள்ள நாலேஜ் கம்மின்னா அது பேச்சில் மூஞ்சில் தெரிஞ்சிரும். உள்ள வந்து ஒரு அறகுறையான அறிவு இருந்தால் அதுவும் வெளியில் தெரிஞ்சிரும், சும்மா நாலு வார்த்தை பேசுகிறப்பவே. அதே மாதிரி உள்ள அன்பில்லை வெறுப்பு இருக்குன்னா அதுவும் வெளியில் தெரிஞ்சிரும். உள்ள நல்லெண்ணம் இல்லை கெட்டெண்ணம் இருக்குன்னா தெரிஞ்சிரும். அதே மாதிரியே உள்ளுக்குள்ள நம்ம ஒரு ஏமாத்துக்காரங்க அப்படின்னாலும் வெளியில் தெரிஞ்சிரும். உள்ள நம்ம ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ஒரு அன்பானவங்க, ஒரு கருணையுள்ளம் கொண்டவங்கன்னா அதுவும் வெளியில் தெரியத்தான் செய்யும். அதே மாதிரி தான் உள்ளுக்குள்ள நல்ல நாலேஜ் இருக்குது, ஒரு என்லைட்டன்மெண்ட் இருக்குது, ஒரு ஜெனரஸ் இருக்குது, ஜெனரஸ்னால் பெருந்தன்மை இருக்குது அப்படின்னா அதுவும் வெளியில் தெரிஞ்சிடும். செயல்லையும் தெரியும், முகத்துலேயும் தெரியும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, பர்சனாலிட்டியை சும்மா வந்து ஹேர் கட் ஸ்டைலாக பண்ணியோ, இல்லை மேக்கப் பண்ணியோ, இல்லை லிப்ஸ்டிக் போட்டோ, இல்லை வந்து வெளியில் ட்ரெஸ்ஸிங்ஸ் நல்லா கலர் கலராக போட்டோ மட்டும் கொண்டு வந்துட முடியாது. அது ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான். தூரத்துலேருந்து உங்களை பார்க்குறப்போ பல பலன்னு ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, வெள்ளையாக இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் தூரத்துலேருந்து ஒருத்தவங்க பார்த்து உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணி அவ்வளோக்கா பெருசாக பிரயோஜனம் இல்லை. கடைசியாக அவங்க உங்களோட பேசி பழகி உங்களுக்கு அவங்க பெனிஃபிட்டாக இருந்தால் தான், நான் நீங்கள் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் தான் அது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப். அதுக்கு தான் நம்ம எல்லாமே பண்ணுறது. அப்படிங்கிறப்போ நம்ம லிப்ஸ்டிக் போட்டு ட்ரெஸ் போட்டு இல்லை வந்து நம்ம நல்லதாக ஒரு க்ரூமிங் பண்ணி போகிறோம்னா அது கெட்டதுன்னு சொல்ல, அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது, அது கண்டிப்பாக தேவை தான். அப்படி போகிறோம்னா ஒரு இடத்துல பார்த்த உடனே உங்களை சூப்பர்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து பேசுகிறப்போ அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேருந்து அவங்க வந்து உங்களோட நாலேஜ், ஃபஸ்ட்டு நாலேஜ் வெளியில் வர ஆரம்பிக்குமா, அதுக்கப்புறம் உங்களோட எண்ணம், பேச்சோட இது எல்லாம் வெளியில் வந்து அது பார்த்தா அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இன்னும் ரொம்ப நல்லா இருந்தால் ஏற ஆரம்பிக்கும். நம்ம பார்த்தப்போ அவங்க இருந்தது வேற, இப்போ நம்ம பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றின ஒப்பீனியன் வேறு. இந்த மாதிரி என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும். ஸோ அழகுங்கிறதே அங்கிருந்து தான் வருது. ஃபிட்னஸ் அழகுங்கிறதே உள்ளே இருக்கிறது தான். ஸோ உள்ளே தான் நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்கு ரொம்ப சொல்கிறத விட சிம்பிளாக சொல்கிறேன், அன்பை மட்டுமே எந்நேரம் வச்சிருங்க. வெறுப்பை வந்து நம்மளை இரிட்டேட் பண்ணுறவங்க மேலே வெறுப்பு காட்டிடுங்க. நான் வேணான்னே சொல்ல மாட்டேன். கோவிச்சுக்கோங்க, அதோட பேசாமல் விட்டுருங்க, அவ்வளோதான். அப்போவே கோவம், அப்போவே பேச வேணாம், அவ்வளோதான். மற்றபடி ஓவராலாக நம்ம க்ளோஸ் பண்ணிக்கூடாது. ஒரு பத்து பேர் நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டாங்க, நூறு பேர் பண்ணிட்டாங்கன்ட்டு மொத்த உலகத்தையும் இனிமேல் வெறுப்பு பார்வையில் தான் பார்க்கணும், அப்படி பார்க்கக்கூடாது. அந்த பண்ணினவங்க தான் பேடாக இருந்திருப்பாங்க, எல்லாரும் அப்படி இருந்துட மாட்டாங்க. மேபி இப்படி இருக்கலாம், பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கலாம். இரிட்டேட் பண்ணுறவங்க, நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்க, இல்லைன்னா வந்து எதுவுமே புரிஞ்சிக்காதவங்க, ரொம்ப குறுகிய மனப்பான்மை, ஸ்மால் மைண்டட், ஜெலஸ், பொறாமை அண்டு ரொம்ப ஒரு கஞ்சத்தனம் இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து இருக்கலாம். ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது. நம்மளுக்கு தேவை என்ன? மீன் பிடிக்கிறவன் மாதிரி தான். அவனுக்கு தேவை என்ன? அவனுக்கு மீன். அந்த மாதிரி நீங்கள் உலகத்தில் பேசி பேசி பழகி பழகி வேணாம் வேணான்னு ஒதுக்கிட்டு வந்தாலும் யாரோ ஒரு சூப்பரான ஆள் கிடைப்பாங்க. எப்படி பூமியில் ஆழமாக தோண்ட தோண்ட ஃபஸ்ட்டு மண் வந்தாலும் அப்புறமேலு டைமண்ட் வந்தால் அப்புறம் வந்து கோல்டு வருது. இந்த மாதிரி ஆழமாக தேடுறப்ப கோல்டு கிடைச்சிருது இல்லைங்க பூமியில், தங்க வயலில். அந்த மாதிரி ஒரு கோல்டு இல்லை பத்து கோல்டு உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆண் பெண் அது மாதிரி கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் போயிட்டே தான் இருக்கணும். மொத்தத்துக்கும் எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன மாதிரி ஒரு நூறு பேர் உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. உடனே அவ்வளோதான், இனிமேல் நான் யார்கிட்டையும் பழக மாட்டேன், அவ்வளோதான் நான் முடிச்சுக்கிறேன்னா யார் உங்களுக்கு தான் அது ஆபத்து. உங்களை நீங்கள் கொளுத்திட்டீங்கன்னு அர்த்தம். அன்புங்கிறத க்ளோஸ் பண்ணி வச்சாலோ மகிழ்ச்சிங்கிறத க்ளோஸ் பண்ணி வச்சாலோ அதோட டெட் தான். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாலும் அது ஆயுள் தண்டனை தான். இப்போ சிலர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு அன்போ ஒரு ஹெல்த்தியான கேரக்டரோ ஒரு ரொம்ப ஜெனரஸாவோ இல்லாமல் ரொம்ப பதுக்கல், அதாவது சிக்கணுங்கிற போர்வையில் பதுக்கி வைக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தா தொண்ணூத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் பாரு இப்படி இருந்தே நான் வாழ்ந்துட்டேன்னு. ஆனால் அதை நம்பிடாதீங்க. அவர் உயிரோடு இருந்தாரே தவிர அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க கடவுள். அதாவது தொண்ணூத்தஞ்சு வருஷமும் அவர் கருமையாக இருந்து கஞ்சத்தனமாக இருந்து அவர் ஒரு தர்மம் இல்லை நீதி இல்லை நேர்மை இல்லைன்னா அன்பு இல்லைன்னா வந்து மகிழ்ச்சி எதுவுமே இல்லாமல் அவரையும் டார்ச்சர் பண்ணி சுற்றிலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு ஆனால் தொண்ணூத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டாரு அவர். ஆனால் சக்ஸஸ்ங்கிறது கிடையாது, அது எண்ணிக்கை தான். தொண்ணூத்தஞ்சு வருஷம் ஒரு நாளாச்சும் அன்பாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தாதான் அது வந்து வாழ்ந்ததோட எண்ணிக்கையில் வருது. இல்லை வாழ சும்மா இன்னும் போர் அடித்து பயங்கர நெகட்டிவ் திங்கிங்கோட செ செத்து செத்து பொழைச்சி வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. அப்படி நோயே வரலினாலும் ஃபெயிலியர் ஃபெயிலியர் தான். நோய் வராமல் அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு நல்ல நல்ல உணவாக சாப்பிட்டுக்கிட்டு அழுங்காமல் இருந்துக்கிட்டு ரொம்ப இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி வாழ்ந்துருந்துருக்கலாம். That is also called as failure. நிறையா நாள் வாழ்ந்துட்டா சக்ஸஸ் எல்லாம் கிடையாது. அன்பாக மகிழ்ச்சியாக வாழ்ந்த நாட்கள் மட்டும்தான் கணக்கு. போர் அடித்த நாட்கள், நெகட்டிவாக இருந்த நாட்கள்லாம் கணக்கே இல்லை. That is தண்டனை. அதான் சொல்கிறேனே, ஆயுள் தண்டனை. அவங்க லைஃப் டைமும் அவங்களுக்கு தண்டனையில் தான் இருந்திருக்காங்க. லைஃப் ஆயுள் தண்டனை பதினஞ்சு வருஷம் கொடுத்தா ஓவரா, இல்லை ஆயுள் தண்டனை தொண்ணூத்தஞ்சு வருஷம் கொடுத்தா ஓவரா? தொண்ணூத்தஞ்சு வருஷம் தான் ஓவர். தொண்ணூத்தஞ்சு வருஷம் வாழ்கிறவர் ஆயுள் தண்டனையில் தொண்ணூத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதனால் இது எதுக்கு நெகட்டிவாக பேசுறதுக்கு சொல்லலை, இந்த நெகட்டிவை சொன்னால் தான் பாசிட்டிவ் என்னன்னு சொல்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். பாசிட்டிவ் என்னன்னா அன்பாக இருக்கிறது, ஜெனரஸாக இருக்கிறது, பெருந்தன்மையாக இருக்கிறது, உங்கள் உடம்பு மேலே செலவு பண்ணுறது, உங்கள் நண்பர்களுக்கு மேலே செலவு பண்ணுறது, குடும்பத்து மேலே பண்ணுறது, வெளியில் பிஸ்னஸ் எல்லாமே பணமே செலவு பண்ணுற நாடு தான் ப அந்த நாடே நல்லா இருக்கும். பதுக்கி வைக்கிற நாடு நல்லாவே இருக்காது. எல்லாம் பணம்லாம் போய் ஒளிஞ்சிக்கிட்டா அப்புறம் அந்த நாடு எப்படி வரும்? இதுக்கும் பர்சனாலிட்டிக்கு சம்மந்தம் இருக்கானா? இருக்குது. கேரக்டர் தான் முகத்தில் தெரியும். அதனால சொல்லிக்கிறேன், பர்சனாலிட்டி அங்கே தான் இருக்குது. அதுக்குன்னு வெளியில் இல்லையான்னு கேட்காதீங்க, வெளியில் எல்லாமே சேர்ந்து தான். ஆனால் மெயின் அது. அங்கே ஒரு ஓட்டையை வச்சுக்கிட்டு என்ன ட்ரெஸ் பண்ணாலும் போய் வாயை திறந்து பேசினோடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்க வேஸ்ட்டு, டம்மி பீஸு, ஒன்றுத்துக்கும் உதவாது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லைனாலும் செயலில் கண்டுபிடிச்சிருவாங்க. சிலர் பேச்சில் ஆக்டிங் பண்ணிட்டாலும் அது வேலைக்கு ஆகாது. செயல் செயலில் ஒன்றுமே இல்லை, அப்புறம் த அப்புறம் பார்த்துக்கிறேன்ப்பா, ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் ஃப்ளைட் வாங்கி தரேன், இப்போ எனக்காக உழைச்சிட்டே இருங்க, உங்கள் மேலே உண்மையான அன்பு, நான் ஃப்யூச்சரில் பாரு உன்னை எப்படி வச்சுருக்கேன்னா அதை யாரும் நம்பிடாதீங்க, அது பொய்ன்னு அர்த்தம், அவர் செய்யவே மாட்டார்னு அர்த்தம். ப்ரெசண்ட்டில் செய்யாதவர் ஃப்யூச்சரில் மட்டும் எப்படி செய்வார்? ஒன்றும் செய்ய மாட்டார். கடைசி வரைக்கும் உங்களை யூஸ் அண்ட் த்ரோ பண்ணிடுவாங்க. அதனால் அன்பு இதுதான் பர்சனாலிட்டி. இதை தவிர ஃபிட்னஸ்க்கெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பார்ட் டூ வரும், அதை பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.